கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி துலாம்ல பயிற்சியாகி இருக்க செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பாவம்? ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய். இந்த செவ்வாய் உங்க ராசி அதிபன் இருக்கான் பார்த்தீங்களா, அதாவது புதன் உச்சமடையக்கூடிய வீடு கன்னி. புதனுக்கு நட்பா பகையா அப்படின்னு கேட்டால் பகை. சரி, அப்படிப்பட்டவன் இப்போ ரெண்டாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். பிளானட்ரி பொசிஷன்ஸ்லாம் சாதகமாக இருக்காங்க அப்படின்னா ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு. ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு, ராகு கடனை ஏற்படுத்துவான், நோயை ஏற்படுத்துவான், ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் கொடுப்பான். எதிரிகள் பெருசாக இருக்க மாட்டாங்க, அவன் ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் கொடுப்பான், கடனை ஏற்படுத்துவான், அதெல்லாம் பெருசாக கவலைப்படணுன்ற அவசியம் இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னு 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தில் குரு, குரு தொழில் குருவாக இருக்காரு.
அதுக்கப்புறம்
ஏறக்குறைய அக்டோபர் மாதம் 18 வரைக்கும் அவர் அந்த பாவத்திலே இருக்காரு. அதுக்கப்புறம் அதிசாரமாக பயிற்சி ஆவார், அது அப்போ பார்த்துக்கலாம். அக்டோபர் மாதம் 18 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குரு தொழில் குருவாக இருப்பார். அதுக்கப்புறம் பயிற்சியாகி ஏறக்குறைய 40 நாளில் திரும்பி வருவார், 40-45 நாளில் திரும்பி வந்துருவார் இதே பாவத்துக்கு. அப்போ இந்த தொழில் குரு என்ன பண்ணும்? இப்போ புதன் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி தான் இங்கே வராரு.
பண்ணுவாரு.
அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் அவர் எங்கே இருப்பார்? உங்கள் சுயஸ்தானத்திலே இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய செப்டம்பர் 16 சூரியன் பிளஸ் புதன் சேர்க்கை கன்னியில், ஆனால் சனியினோட வக்ர பார்வை அப்படின்றது இருக்கு. அப்போ நம்ம வந்து பாருங்க, இந்த காலகட்டம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசியிலையும் பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணும்போது நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது கொடுப்பாரு. ஆப்வியஸ்லி சில பல கெட்ட விஷயங்களும் தரதான் போறாரு. சின்ன ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை அப்ராக்சிமேட்லி 9:34 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சியாகிறார். துலா ராசிக்கு பயிற்சியாகி துலா ராசியில அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் ஒரு துலா ராசியிலேயே தான் உட்கார போறார். பொதுவா துலா ராசியில வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உச்சமும் அடையறதில்லை, நீச்சமும் அடையறதில்லை, சமநிலையில தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்களும் கிடையாது, அபரிவிதமான அதாவது ரொம்ப மட்டமான தீய பலன்களும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஏங்க இந்த செவ்வாய் பயிற்சி அப்படின்னு ஒண்ணு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அபரிவிதமான நற்பலன்கள், ரொம்ப அளவுக்கு அதிகமான தீய பலன்கள் இல்லைன்னு சொன்னனே தவிர நற்பலன்களே இல்லை, தீய பலன்களே இல்லை அப்படின்றது நான் சொல்லலை. ஸோ வார்த்தையில அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நற்பலன்கள் தீய பலன்கள் அப்படின்னு கொடுக்க தான் போறாரு. ஆனா இன்னொரு பிளஸ் இதுல என்ன அப்படின்னா குருனோட நேரடி பார்வை இருக்கு. குருனோட 5ஆம் பார்வை துலாம்ல இருக்க செவ்வாய் மேல பதியுது. அப்ப பெரும்பாலும் தீய பலன்கள் அப்படின்றது ரொம்ப கம்மியாகவும் நற்பலன்கள் அப்படின்றது அதிகமாகவும் வரப்போகுது. புரியுதுங்களா? ஆக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம்.
கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி துலாம்ல பயிற்சியாகி இருக்க செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பாவம்? ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய். இந்த செவ்வாய் உங்க ராசியாதிபன் இருக்கான் பார்த்தீங்களா, அதாவது புதன் உச்சமடையக்கூடிய வீடு கன்னி. புதனுக்கு நட்பா பகையா அப்படின்னு கேட்டால் பகை. சரி, அப்படிப்பட்டவன் இப்போ ரெண்டாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு போது பொதுவாக வந்து பாருங்க, ரெண்டாம் பாவத்தில் செவ்வாய் வந்து உட்கார்ந்தா யாருக்குனாலும், இது கன்னிக்குன்னே இல்லை, கன்னிக்கு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் கெடுபலன்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஃபேமிலியில் வந்து பாருங்க, பிரச்சனை, பஞ்சாயத்து, குழப்பம், நிம்மதி இல்லாத தனம், ஒரு நாளைக்கு ஒரு சண்டை. நம்ம குடும்பமே வந்து பார்த்திங்கன்னா குருஷேத்திர போர்க்களம் மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு 10 சண்டை. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் கோவப்படுவாங்க, எல்லாரும் டென்ஷன் ஆவாங்க. நம்ம ஒன்று பேச போய் அவங்க 10 பேசுவாங்க, நம்ம 10 பேசினா அவங்க 100 பேசுவாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை அப்படின்றது அமையும். ஆனால் காசு பணம் நல்லா இருக்கும். புரியுதுங்களா? இப்படி அமையுமேமா அப்படின்னு கேட்டால் அப்படி நம்ம பெருசாக கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னாங்க, குருனோட 5ஆம் பார்வை செவ்வாய் மேலே பதியுது. ஸோ இது பெருசாக நம்ம கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் குருனோட பார்வை பதியதுனால 100% இந்த கெட்ட இம்பேக்ட் அப்படின்றது நடக்காதுங்க. ஜஸ்ட் ஒரு 10% இருக்கும். அந்த 10% நாங்கள் எப்படிமா ஓவர்டேக் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள், அமைதியாக இருக்கும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு. ஃபேமிலியில் ஆல்ரெடி பிள்ளைங்க பயங்கரமாக பிள்ளைங்க மனைவியோட சண்டை போடுறாங்க, நான் போய் போய் எங்கள் மனைவி என்கிட்ட பெருசாக சண்டை போட்டாங்க அப்படின்ற மாதிரி அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ நீங்கள் பெருசாக தலையிட வேண்டாம். எங்கேயோ நம்ம வந்து பாருங்கள், சினிமாவில் சண்டை போட்டால் பார்த்துட்டே இருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் பாட்டுன்னு பார்த்துட்டே இருங்க, அதுவே மாறிடும். நம்ம பெருசாக இன்வால்வ் ஆனால் தான் அது அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ சிம்பிள், கம்முன்னு இருங்க, இதுவும் கடந்து போகும். அமைதியாக இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதுவே 10% தான் இருக்கும். ஆனால் அந்த 10% கூட நம்மளால் தாங்க முடியாது ஃபேமிலியில் அப்படின் போது. ஸோ மெயின்டைன் சைலன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ்லாம் சாதகமாக இருக்காங்க அப்படின்னா ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு. ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு, ராகு கடனை ஏற்படுத்துவான், நோயை ஏற்படுத்துவான், ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் கொடுப்பான். எதிரிகள் பெருசாக இருக்க மாட்டாங்க, அவன் ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் கொடுப்பான், கடனை ஏற்படுத்துவான், அதெல்லாம் பெருசாக கவலைப்படணுன்ற அவசியம் இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்குது இல்லைங்களா, குரு சண்டால யோகம்ன்றது இருக்குது. அடுத்த மே மாதம், அதாவது 2026 மே மாதம் வரைக்குமே இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு ராகு பற்றி நம்ம கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ஸோ ராகு வந்து ராகுனால வரக்கூடிய நல்லதை மட்டும் நம்ம யோசிக்கலாமே தவிர மைனஸை பற்றி பெருசாக கவலைப்படணுன்றது இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து சனி கண்டக சனியாக இருக்கார். கண்டக சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்போ நவம்பர் மாதம் 27 வரைக்கும் சனியை பற்றியும் நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சனி பாட்டுன்னு அவர் வந்து ஃப்ரீயாக இருக்கட்டும், விட்டுருங்க. அவரே இப்போ வக்ரகதி அடைஞ்சு வீக்காகி உட்காந்துட்டு இருக்காரு. அவரை பற்றி நம்ம ஏன் யோசிக்கணும்? அவர் நம்மளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டியது போகிறதில்ல, நம்ம அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிக்கலாம். இது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தில் குரு, குரு தொழில் குருவாக இருக்காரு. ஏறக்குறைய அக்டோபர் மாதம் 18 வரைக்கும் அவர் அந்த பாவத்திலே இருக்காரு. அதுக்கப்புறம் அதிசாரமாக பயிற்சி ஆவார், அது அப்போ பார்த்துக்கலாம்.
அக்டோபர் மாதம் 18 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குரு தொழில் குருவாக இருப்பார். அதுக்கப்புறம் பயிற்சியாகி ஏறக்குறைய 40 நாளில் திரும்பி வருவார். 40-45 நாளில் திரும்பி வந்துடுவார் இதே பாவத்துக்கு. அப்போ இந்த தொழில் குரு என்ன பண்ணுவார்? கன்னிராசி அன்பர்கள், நீங்கள் என்ன தொழில்னாலும் செய்யுங்க. நான் வந்து பாருங்க ஃபாரின்ல ஒரு பெரிய கன்சர்னோட சிஇஓங்க, மேனேஜிங் டைரக்டருங்க, என்னது தாங்க அது, நான் 10 பிஸ்னஸ் நடத்துகிறேங்க, எல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் மேக்னெட் அப்படின்னு இருந்தாலும் சரி, நான் ஒரு எளிமையான வேலை செய்கிறேன் அப்படின்னு இருந்தாலும் சரி, நான் வந்து ஒரு சின்ன மெஸ் வச்சு நடத்துகிறேங்க, சின்ன கேன்டீன் வச்சு நடத்துகிறேன், ஒரு சின்ன மளிகை கடை வச்சுட்டு இருக்கேன், வீட்லேயே நான் வந்து பாருங்கள் தொழில் செய்கிறேன், கைத்தொழில் செய்கிறேன், ஊறுகாய் வியாபாரம் பண்ணுறேன், அப்பளம் வியாபாரம் பண்ணுறேன், இப்படி என்ன தொழில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் இந்த தொழில் குரு தொழிலில் ஒரு மேன்மை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவத்துக்கு போகிறாரு. ஏறக்குறைய அந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் அவர் அங்கேயே தான் இருக்க போகிறார். அவர் என்ன பண்ணுவார்? நான் வந்து பாருங்க, இப்போ நான் கன்னி, நான் வந்து வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வீடு வாங்கணும்னு பிளான் பண்ணேன், ஒரு வீடு வாங்குறேன். இல்லைன்னா வீடு ஆல்ரெடி இருக்குங்க, வீட்டுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், இன்டீரியர் டெக்கரேட் பண்ணிட்டேன். மாடுலார் கிச்சன் போடலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன், மாடுலார் கிச்சன் போட்டேன். எனக்கு வந்து பாருங்க ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், கார் வாங்கினேன். அதாவது வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள், ஓகேங்களா? எனக்கு என்னை அலங்கரித்து கொள்வதற்கான சில பொருட்கள். நான் அழகான ஒரு 10 சாரி எடுக்கணும்னு ஆசைப்பட்டேங்க, போன 20 சாரியை தூக்கிட்டு வந்துட்டேங்க, வேறு ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஒரு அழகான ஒரு கம்பல் வாங்கலான்னு போனால் 2 கம்பல் வாங்கிட்டேன். இப்படி ஏதோ ஒரு எனக்காக நான் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சுப செலவுகள் அப்படின்றது வீட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயதார்த்தம் பண்ணுறது, திருமணம் பண்ணுறது, இப்படி ஏதோ ஒன்று ஒரு நல்லது அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, இப்போ இந்த துலா ராசியில செவ்வாய் வந்து சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டமே புதனோட ஒரு ஆசிலேஷனையும் நம்ம பார்க்கணும். புதன் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு வந்து துலாமில் வந்து உட்கார்றாரு, அதாவது ரெண்டாவது பாவத்தில். அப்போ அந்த அக்டோபர் 3லேருந்து அக்டோபர் 24க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஃபேமிலியில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் நான் முன்னமே சொன்ன மாதிரி ஓடுது. அதுவே 100% இல்லை, அதுவே 10% தான். அந்த 10% காம்ப்ளிகேஷன்ஸையும் இந்த பிரச்சனைகளை யார்கிட்ட சொன்னால் இந்த பிரச்சனை பஞ்சாயத்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கழிச்சு விடுவாங்க அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. பிள்ளைங்க சார்ந்த பிரச்சனை இருக்குது, பிள்ளைங்களை என்ன பண்ணால் அந்த பிள்ளைங்க சார்ந்த பிரச்சனை, பிள்ளைங்க தான் வீட்டில் வந்து எதையாவது சலசலப்பு ஏற்படுத்திட்டே இருக்காங்க, எங்கள் மாமியார் தான் வீட்டில் சலசலப்பு ஏற்படுத்திட்டே இருக்காங்க, எங்கள் மாமியார் வாய் அடக்கணும்னா என்ன பண்ணலாம், யாரை வந்து நம்ம வந்து சொன்னால் எங்கள் மாமியார் வாய் அடங்கும், இல்லை என்ன பண்ணால் எங்கள் மாமியாரோட வாய் அடங்கும், இப்படி நீங்கள் ஏதாவது ஒரு டாக்டிக்ஸை யூஸ் பண்ணுவீங்க. அந்த டாக்டிக்ஸை யூஸ் பண்ணுறதுனால குடும்பத்தில் இருக்க சஞ்சலம் சலசலப்பு அப்படின்றது மாறும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ புதன் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி தான் இங்கே வராரு. அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் அவர் எங்கே இருப்பார்? உங்கள் சுயஸ்தானத்திலே இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய செப்டம்பர் 16 சூரியன் பிளஸ் புதன் சேர்க்கை கன்னியில், ஆனால் சனியினோட வக்ர பார்வை அப்படின்றது இருக்கு. அப்போ நம்ம வந்து பாருங்க, இந்த இந்த காலகட்டம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது அக்டோபர் 3 வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பெருசாக கோவப்படுறது, கன்னி பெருசாக கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது, இரிட்டேட் ஆகிறது, ஆத்திரப்படுறது, இது எந்த கேரக்டருமே இருக்காது. பட் பியாண்ட் that இந்த சூரியன் ப்ளஸ் உங்களுக்கு வந்து புதனோட சேர்க்கை, சனியினோட வக்ர பார்வை அப்படின்னாலும் ஓவர் கான்ஃபிடன்ஸ் வரும். ஓவர் கான்ஃபிடன்ஸ் வரும், கொஞ்சம் முரட்டுத்தனம் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஓவர் கான்ஃபிடன்ஸ் மட்டும் வேண்டாம், அதை மட்டும் சாலிடாக இந்த காலகட்டத்தில் குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். இதை குறைச்சிட்டிங்க அப்படின்னா கன்னி மீதி பிளானட்ரி பொசிஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குது. ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கோவம் வேண்டாம், குடும்ப பஞ்சாயத்தில் பெருசாக இன்டர்ஃபியர் பண்ண வேண்டாம். ஒரு காலகட்டம் இன்டர்ஃபியர் பண்ணுங்க, புத்திசாலித்தனத்தினால ஓவர் ரைட் பண்ணுவீங்க. எப்பயுமே ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படின்றது வேண்டாம். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி கோச்சார பலன்கள் தாங்க நாங்கள் சொல்லியிருக்கோம். செவ்வாய் கோச்சார பிரகாரம் என்ன பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா, அதனால் உங்கள் ராசிக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் அப்படின்றது சொல்லியிருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்குமே நன்மையாக தான் இருக்குது, காரணம் குருனோட பார்வை இருக்கிறதுனால. ஆனால் இப்போ வந்து பாருங்க, ஒரு சிலர் வந்து என்னங்க நீங்கள், நாங்கள் உங்களோட ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்டு இருக்கோம், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, எந்த நல்லதும் நடக்கலையேங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்க. சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது பாருங்க, அதுக்கடுத்து அந்தர் தசா பாருங்க, சுய ஜாதகத்தில் இப்போ பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களான்னா உங்களுக்கு நல்லது எப்போ நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இப்போ கெட்டது நடக்கிறத நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்றதும் தெரிஞ்சிடும். லைஃப்பில் பல முக்கியமான விஷயங்களை வந்து நாங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.